vedasandur அருகே பணத்துடன் சென்று மனைவியை மகிழ்விக்க மது போதையில் தனியார் வங்கி ஏ டி எம் இயந்திரத்தை உடைத்து கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட வாலிபர் கைது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் வடமதுரை செல்லும் சாலையில் தனியாருக்கு சொந்தமான வங்கி செயல்பட்டு வருகிறது. வங்கியின் முன்புறம் ஏ டி எம் மையம் செயல்பட்டு வருகிறது. இன்று அதிகாலை ஏ டி எம் மையத்திற்குள் நுழைந்த மர்ம நபர் ஏ டி எம் எந்திரத்தை உடைத்து பணத்தை திருட முயற்சி செய்துள்ளார். அப்போது ஏ டி எம் அறையில் பொருந்தியிருந்த அலாரம் ஒலித்ததால் அந்த நபர் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார். இது குறித்து வேடசந்தூர் டிஎஸ்பியின் தனிப்படை போலீசார் ஏ டி எம் மற்றும் அருகில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து தீவிர விசாரணை நடத்தினர். அதில் ஏ டி எம் இயந்திரத்தை உடைத்து கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டது செங்குறிச்சி அருகே உள்ள ஆலம்பட்டியை சேர்ந்த தங்கராசு என்ற கொடிக்கூத்தன் என்பது தெரிய வந்தது. தங்கராசு மரம் வெட்டும் தொழில் செய்து வருகிறார். இவரது மனைவி வேடசந்தூர் அருகே உள்ள நந்தப்பட்டியில் உள்ள தனது தந்தை வீட்டில் வசித்து வருகிறார். நேற்று முன்தினம் இரவு மது போதையில் தனது மனைவியை பார்ப்பதற்கு தங்கராசு வேடசந்தூர் வந்துள்ளார். அப்போது அங்கிருந்த ஏ டி எம் மையத்தை பார்த்தபோது இதில் அதிக பணம் இருக்கும், உடைத்து பணத்தை எடுத்து சென்று மனைவியை மகிழ்விக்கலாம் என்ற எண்ணத்தில் ஏ டி எம் மையத்திற்குள் புகுந்துள்ளார். அதன் பின்னர் ஏ டி எம் இயந்திரத்தை ஆட்டி உடைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். அப்போது அலாரம் ஒலித்ததால் தங்கராசு அங்கிருந்து தப்பிச் சென்றது போலீஸ் விசாரணையில் தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து வேடசந்தூர் போலீசார் தங்கராஜ் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர்.